வணக்கம் மக்களே, நம்ம திருநெல்வேலி KTC நகர்லாங்க அடுத்த வீடையும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு திருநெல்வேலியில் வீடு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம வீடு திருநெல்வேலி KTC நகரில் நாலரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்க பார்த்து பிரம்மாண்டவே பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் சைஸை பார்த்தாலே இந்த வீடை நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க. கார் பார்க்கிங் சைஸ் பதிமூணுக்கு பதிமூணுங்க சைஸில் நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்ல உங்களுக்கு சம்பு அமைச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க, போர் வாசுப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வாசுப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இதுல ஒரு சிட் அவுட்டு, சிட் அவுட்டோட சைஸ் ஆறுக்கு அஞ்சுங்க சைஸ் நல்ல பெரிய சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரு உடனே கதவு கதவு வந்து ஒரு சேஃப்டி கேட்டு போட்டுருக்காங்க. அது போக தேக்கு விட்டு வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க கதவு. வீட்டோட காலில் ஃபால் சீலிங் இருக்கு, பிரம்மாண்டமா திகைப்பூட்டக்கூடிய அளவுல இருக்கு ஃபால் சீலிங் இருக்கு. ஃபால் சீலிங் பாருங்க, சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக கபோர்டு இருக்கு, நம்ம டிவி யூனிட் எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே ஒர்க் வைஸ் பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு காலோட சைஸ் பதினாறுக்கு பதினேழுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம வீடு. அடுத்து நம்ம கிச்சனு கிச்சன் பத்துக்கு பத்துங்க சைஸ்ல நல்லா பெரிய ஸ்பேஸ் சைஸாவே அமைச்சு கொடுத்தாங்க. இதுலேயும் ஃபுல்லாகவே கபோர்டு இருக்கு. கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. க எந்த இதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை, எல்லாமே நீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே கபோர்டு இருக்கு. நீ நீங்கள் வந்தீங்கன்னா வீடை பார்த்தீங்கன்னா வீடை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிட்டே போயிருவீங்க. வீடை பார்த்த உடனே அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே K T C Nagar Vels school, Rose Mary school, அப்புறம் எல்லாமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஸ்கூலு, காலேஜ், மெடிக்கல் எல்லாமே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. ரோடு ஃபெசிலிட்டி பக்காவாக இருக்கு. வீடு நேரில் வந்து பாருங்க. ஸ்க்ரீனில் தெரியாத நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும் ப்ராப்பர்ட்டி வேணும் விற்கணும் அப்படின்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல முறையில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துருவோம். வீட்டுக்கு பின்னாடி செட்பேக் ஏரியா கொடுத்து ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீட்டாகவே இருக்கும் பாத்ரூம் எல்லாமே. உங்களுக்கு பெட்ரூம் எல்லாமே நல்லா சேஃப் ஸ்பேசியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. சுற்றிலும் வீடுகள் வீடுகள் சுற்றியும் வீடுகள் தான் இருக்கு. நீங்க இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டோட ரேட்டு அறுபத்தி ஒன்பதே லட்சம் தாங்க. வீட்டோட ரேட்டு வெறும் அறுபத்தி ஒன்பதே லட்சம் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. இது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸ் நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயும் கபோர்டு இருக்கு. ஃபுல்லாவே நீட்டா கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்குன்னு நான் சொன்னாலே இந்த வீடு தாங்க உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். எந்த பக்கம் பார்த்தாலும் கபோர்டு ஒர்க் தான் இருக்கும். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச் ஆயிருக்க பாத்ரூம் இது இந்தியன் டைப்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயும் வால் ஃபுல்லாவே டைல்ஸ் ஒட்டி பினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வீட்டோட செகண்டரி பெட்ரூமு செகண்டரி பெட்ரூமை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்பேஸ்ல ஒரு வாஷ் பேசனும் வாஷிங் மிஷின் வைக்கும் இடமும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எலக்ட்ரிக்கல் ஒர்க்கட்டாக இருக்கட்டும், இல்லை செங்கலாக இருக்கட்டும், எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க வீட்டுக்கு. இதுல மேல செகண்டரி பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்துங்க சைஸ்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல மேலேயே ஒரு ஸ்டோரேஜ்க்காண்டி ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்டரி பெட்ரூம்ல ஃபுல்லா இதுலயும் கபோர்டு இருக்கு. ஃபுல்லா பாருங்க, நம்ம சோறு எந்த சோறு பார்த்தாலும் கபோர்டு ஒர்க் ஃபினிஷ் பண்ணாம இருக்காதுங்க. வீட்டுல டோரு எந்த ஒர்க்கா இருக்கட்டும் எல்லாமே ஒர்க் வைஸ் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இதுல செகண்டரி பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸா இருக்கும். மெட்டீரியல் எல்லாமே ஹை குவாலிட்டியா இருக்கும். இதுவும் டைல்ஸ் ஓட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பின்னோடி எல்லாமே இடங்கள் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாவே கொடுத்துருக்காங்க. செட் பேக் ஏரியா எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாவே கொடுத்துருக்காங்க. கதவு எல்லாமே தேக்கோட்டு, அப்புறம் சேஃப்டி கேட்டு எங்கேயுமே எல்லாமே நீங்க பார்க்க முடியாது. சேஃப்டி கேட்லாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க சேல்ஸுக்கு வர வீடு. நம்ம வீட்டில் கம்ப்ரஸர் மோட்டர் தான் வச்சிருக்கோம். கம்ப்ரஸர் மோட்டர் புது மோட்ரு, நல்ல குவாலிட்டியாவே இருக்கும். மோட்ரு வாரண்டியோட தான் இருக்கு. வீட்டுக்கு பின்னாடி செட் பேக் ஏரியா ஃபுல்லா நீங்க சுத்தி பாருங்க. செட் பேக் ஏரியா கம்மியா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. ஃபுல்லா சுத்தி வீட்டை பார்த்து சுத்தி பாருங்க. நல்லா கார்டன் வைக்க இடம் கொடுத்து நல்லா வீடை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ல தெரியாத நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கிக்கோங்க. நல்ல ரேட்டுக்கு நாங்களே வாங்கி தரோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தனா நினச்சி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.